இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
நேரம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எதற்கு இதை சொல்லுகிறார்கள்? நேரம் ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்து செலவழிக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் வாழ்க்கையில் ஜெயிச்ச யார்கிட்டுமே நேரம் பொன் போன்றதுன்னு சொல்கிறாங்களே, அது சரியான்னு கேட்டால் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நீங்களும் இன்றிலிருந்து அதை ஒப்புக்கொள்ளக்கூடாது. நேரம் பொன் போன்றது என்றா இல்லை. ஏன் தெரியுமா? பொன்னை நீங்கள் இழந்தால் கூட திரும்ப சம்பாதித்துக் கொள்ளலாம், வாங்கி கொள்ளலாம். ஆனால் உங்கள் நேரம் போய்விட்டால் அது திரும்பி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு அம்மா வளையல் போட்டிருக்காங்க, இல்லை ஒரு ஆண் மோதிரம் போட்டிருக்கிறாரு, தொலைஞ்சு போயிருச்சு, கொஞ்சம் உழைச்சி வாங்கிட முடியாதா? பொன்னை வாங்கலாம், நேரத்தை வாங்க முடியுமா? முடியாது. அதனால் நேரம் பொன் போன்றதா என்று கேட்டால் இல்லை. பொன்னை விட விலை மதிக்கவே முடியாத ஒன்று நேரம். ஆனால் நேரத்தை நாம் எவ்வளவு வீணாக்குகிறோம்னு கொஞ்சம் நினச்சி பார்த்தா, நியாயமாக நினச்சி பார்த்தா நமக்கே வேதனையாக இருக்கும், நம்மளை நினச்சே வேடிக்கையாக இருக்கும். 24 மணி நேரம் ஒரு நாள், அதை ஒரு கணக்கு எடுத்து பார்க்கலாம். எவ்வளவு நேரம் தூங்குகிறோம், எவ்வளவு நேரம் உணவு கொள்கிறோம், எவ்வளவு நேரம் சாப்பிட்றோம், எவ்வளவு நேரம் பொழுது போக்குறோம். இதை தவிர வாங்குகிற சம்பளத்துக்கு எவ்வளவு நேரம் உழைக்கிறோம், மாணவனாக இருந்தால் படிக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி என்னுடைய எதிர்கால நலனுக்காக என்னுடைய நேரத்தில் நான் எவ்வளவு செலவு செய்கிறேன், இதை ஒரு மாதிரி கணக்கு எடுத்து பாருங்க. 24 மணி நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் நாம் நம்முடைய நேரத்தை வீணாக்கியதுதான் அதிகமாக இருக்கும். சின்ன உதாரணம் பாருங்களேன். மொழி தெரியாத ஒரு ஊர்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆளையும் தெரியாது, ஒரு வெளிநாடுன்னே வைத்துக் கொள்ளுங்களேன். அதில் ஒரு நாளைக்கு உங்கள் கையில் விடிந்த உடனே அந்த ஊர் பணம் ஒரு 50 ரூபாய் கையில் கொடுத்து, இன்னைக்கு இரவு வரையில் இதுதான் உனக்கு பணம்னு சொல்லி கொடுத்து தனியாக விட்டுட்டா அந்த 50 ரூபா நம்ம எப்படி வைத்திருப்போம்? ஒரு காஃபி குடிக்கிறதுக்கு கூட யோசிப்போம், ஒரு உணவு சாப்பிட்றதுக்கு யோசிப்போம், ஒரு வண்டியில் ஏறுறதுக்கு யோசிப்போம். ஏன்னா மொத்த பணமே இவ்வளவு தான், வேறு வழி கிடையாது. நம்ம கையில் 10,000 ரூபாய் இருக்கிற சமயத்தில் 100 ரூபாய் சாதாரணமாக செலவு பண்ணிடுவோம். ஆனால் மொழி தெரியாத ஊரில் குறைந்த அளவு பணத்தை கையில் வைத்து கொண்டிருப்பவன் எவ்வளவு எண்ணி எண்ணி செலவழிப்பானோ, அப்படி என்னுடைய ஒவ்வொரு மணி துளியையும் நான் எண்ணி பார்த்து செலவழிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். நம்ம இழந்ததுக்கப்புறம் அது கிடைக்க போறதில்லை. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஆண்டு எவ்வளவு முக்கியமானது என்பதை தேர்வில் தோல்வி அடைந்த மாணவனை கேட்டு பாருங்கள்.
ஒரு மாதம் எவ்வளவு முக்கியமானது என்பதை கருவுற்றிருக்கக்கூடிய பெண்ணிடம் கேட்டு பாருங்கள். ஒரு வாரம் எவ்வளவு முக்கியமானது என்பதை வார பத்திரிகை நடத்தக்கூடிய ஆசிரியரை கேட்டு பாருங்கள். ஒரு நாள் எவ்வளவு முக்கியமானது என்பதை ஒரு நாள் தள்ளி வேலைக்கு சேர்ந்து சீனியாரிட்டியை இழந்த ஒரு வேலையாளை கேட்டு பாருங்கள். ஒரு மணி நேரம் எவ்வளவு முக்கியமானது என்பதை தேர்வு எழுதக்கூடிய ஒரு மாணவனை கேட்டு பாருங்கள். ஒரு நிமிடம் எவ்வளவு முக்கியமானது என்பதை ஒரு நிமிடத்திலே ரயிலை தவறவிட்ட பயணியிடம் கேட்டு பாருங்கள். ஒரு நொடி எவ்வளவு முக்கியம் என்பதை விபத்தில் தப்பியவரிடம் கேட்டு பாருங்கள். அப்ப நேரம் பொன் போன்றது என்பது தவறு. இழந்தால் வரவே வராதது நேரம். 24 மணி நேரம் என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம். எண்ணி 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 செலவழித்தால் வாழ்க்கை நமக்கு எவ்வளவோ வெளிச்சங்களை வாரி வழங்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.